கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் நகர பகுதியில் இருபத்தி நான்காம் ஆண்டு முன்னிட்டு தேமுதிக கட்சி கொடியேற்றப்பட்டது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் நகர் பகுதியில் உள்ள தேமுதிக கட்சியின் கொடி டாக்டர் பத்மபூஷன் கேப்டன் விஜயகாந்தின் தலைமை உருவாக்கப்பட்ட வீரமாமங்கை ஜேம்ஸ் ராணி தேமுதிக கழக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் ஆணையம் படி கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட தேமுதிக கழக செயலாளர் எஸ் எஸ் கருணாகரன் சொல்லின்படி சங்கராபுரம் நகர தேமுதிக செயலாளர் எஸ் சி ராதாகிருஷ்ணன் தலைமையில் டி கே கோவிந்தன் மாவட்ட துணை செயலாளர் முன்னிலையில் எஸ் எல் முருகன் நகர தலைவர் ஒருங்கிணைப்பில் கட்சி நிர்வாகிகள் முன்னிலையில் தேமுதிக கட்சி இருபத்தி நான்கு ஆண்டு கொடியேற்றப்பட்டது. இதில் மறைந்த பத்ம புருஷன் டாக்டர் கேப்டன் விஜயகாந்தின் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து பூ பூங்கொத்து இனிப்பு வழங்கப்பட்டு கொடியேற்றப்பட்டது. விழாவில் கட்சி நிர்வாகிகள் பி சுசீலா, சங்கராபுரம் ஒன்றிய மகளிர் அணி செயலாளர் மற்றும் நகர துணை பொருளாளர், மாவட்ட பிரதிநிதி, வார்டு செயலாளர் ஆகிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அதில் கொடியேற்றப்பட்டு இனிப்பு வழங்கி ஏழை மக்களுக்கு புடவை வழங்கப்பட்டது. இதை பெற்றுக்கொண்ட பெண்கள் மற்றும் உறுப்பினர்கள் சந்தோஷம் கலைந்து சென்றனர்.